அனைவருக்கும் தைப்பூச நன்னாளில் தைப்பூச விரதம் எப்படி இருக்குதுன்ட்டு நான் இப்போ வந்து சொல்ல போகிறேன், சரிங்களா? நம்ம வந்து தைப்பூச விரதம் கார்த்திகை மாதம் நாற்பத்தெட்டு நாள் விரதம் போட்டால் தைப்பூச அன்னைக்கு நம்ம விரதத்தை முடிக்கலாம். ஆனால் இப்போ வந்து நம்ம அது மாதிரி நம்மளால் முடியல, கடைப்பிடிக்க முடியல அப்படின்னா இருபத்தோரு நாள் எடுக்கலாம். இல்லை நம்ம ஆறு நாளைக்கு கூட எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம அந்த தைப்பூச நாளில் கூட நம்ம விரதம் எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் எடுக்கலாம். ஆனால் தைப்பூசத்துக்கு சில விதிமுறைகள்லாம் இருக்குதுங்க. என்னன்னு கேட்டால் மனக்கட்டுப்பாடு, அப்புறம் வந்து மன மெயினாக மனக்கட்டுப்பாடு இருக்கணும். அது இல்லாமல் வாயும் கட்டுப்பாடு இருக்கணும். அதாவது நம்ம மனசுக்குள்ளார எந்த ஒரு தீய விஷயங்களும் வரக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும். நம்ம வந்து தைப்பூச விரதம் முருகருக்காக நம்ம இருக்க போகிறோன்னா இந்த ஒரு முக்கியமான மூணு விஷயங்கள்லாம் நமக்குள்ளார வரணும், சரிங்களா? அது இல்லாமல் மெயினாக வந்து நான்வெஜ்ஜை நம்ம அவாய்ட் பண்ணணும், சரிங்களா? ஏன் நான்வெஜ்ஜை அவாய்ட் பண்ணணும்னா முருகருக்கு வந்து விரதம் இருந்தாவே நான்வெஜ்ஜை அவாய்ட் பண்ணணும். மொத்தத்தில் சாமி கும்பிட்றது நம்ம விரதம்னு வந்தாவே விரதத்துலேருந்து நம்ம நான்வெஜ்ஜை அவாய்ட் பண்ணணும். அடுத்தது அந்த நாள் விரதம் எடுக்கிறது எதுக்காகனா நம்ம வந்து அவருக்காக, நம்ம குடும்பத்துக்காக நம்ம கும்பிடும்போது அவருக்காக நம்ம எடுக்கிற விரதம் நம்ம தயாராயின்னு இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். அதனால் இந்த மூணு என்னது, நான்வெஜ்ஜை தவிர்க்கிறது, மனசு சுத்தமாக இருக்கிறது, உடல் சுத்தமாக வச்சுக்கிறது, இத்தனையும் வந்து நம்ம இதுக்காக தான் எடுக்கிறோம், சரிங்களா? அது இல்லாமல் மா சில பேர் மாலை போட்டு விரதம் இருப்பாங்க, சில பேர் மாலை போடாமல் கூட கட்டுப்பாடோடு நம்ம விரதம் இருக்கலாம். நம்ம இது மாதிரி முருகர் வந்து அவருடைய இது என்னென்னா வந்த வினையும் அறுப்பார், வல்வினையும் அறுப்பார். வந்த வினை நம்ம வ வந்து நமக்கு என்ன வருதோ அதையும் அவர் தவிர்ப்புவார். நம்ம வரப்போகிறதையும் தவிர்த்து நம்மளுக்காக நாம் அவரை எந்த அளவுக்கு நம்ம சேவிக்கிறோம் அப்படின்னும் போது நம்மளுக்காகவும் அவர் நின்று நம்மளுக்காக பண்ணுவார். சரி, சரிங்களா? நாம் வந்து இந்த விரதத்துக்காக எடுத்துக்கூடிய ஒரு என்னென்னா நம்ம இதுதான் பண்ணணும் அதுதான் பண்ணணும் இப்படிலாம் இருக்கணும் அப்படின்னா நம்ம சுத்தத்தை மட்டுமே கடைப்பிடிச்சா போதாது, அவருக்காக டெய்லியும் ஒரு நெய்வேத்தியம் படைக்கணும். அது வந்து பெருசாக ஒன்றும் தேவையில்லை, ஒரு பால் காய்ச்சி வச்சா கூட போதுங்க, அவ்வளோதாங்க. பால் காய்ச்சி வச்சு நம்ம கும்பிட்டாலையும் ஒரு கற்பூரம் கொளுத்தி ஒரு தீபாராதனை காட்டினா கூட போதும், அவர் ஏற்றுக்குவார் நம்மளை கட்டாயம். இது வந்து தைப்பூச விரதம் வந்து நம்ம தமிழ்நாடு மட்டுமே கிடையாது, முருகரை வெளிநாட்டிலேருந்து மலேசியா, சிங்கப்பூர் எல்லாமே, தமிழ்நாடு மட்டுமே கிடையாது, உலகம் ஃபுல்லாகவே கொண்டாடுறாங்க. நீங்களும் அந்த மாதிரி நல்லா கொண்டாடுங்க. தைப்பூச விரதத்தை எடுத்துக்கோங்க. அவருக்கு பிடிச்ச மலர் வந்து சிவப்பு கலர் மலர் தாங்க அவருக்கு பிடிச்சது. உங்களுக்கு சிவப்பு கலர் கிடைக்கலன்னா நீங்கள் எதை வேணாலும் வச்சு கும்பிடுங்க, அவர் ஏற்றுக்க போகிறாரு. இந்த விரதத்தை வந்து நல்லபடியாக முடிங்க. இந்த வருஷம் எனக்கு இந்த விரதம் வந்து கடைப்பிடிக்கக்கூடிய இது எங்கள் அப்பா முருகன் கொடுக்கல. இருந்தாலும் அவரை நினச்சிட்டு மனசில் நினச்சிட்டு தான் நான் இருக்கேன். அவரை விட்டுட்டு நான் வந்து எடைய போல் என் மனசுக்குள்ளார தான் இருக்கிறாரு. மனசு சுத்தன்றது மனசுக்குள்ளார நம்ம வச்சு சுத்தமாக அவரை சேவிக்கிறது தாங்க. அதனால் எல்லோரும் அனைவரும் நல்ல முறையில் தைப்பூச விரதத்தை முடிங்க. வருகின்ற பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் தைப்பூச விரதம் நீங்கள் நல்லபடியாக கொண்டாடுங்க, நல்லபடியாக இருங்க. குடும்பத்துக்காக நம்ம விரதம் இருக்கிறதுனால ஒன்றும் தவறு கிடையாது. நல்லா அந்த விரதத்தை கடைப்பிடிச்சி நல்ல முறையில் நீங்கள் கும்பிடுங்க. நன்றி, வணக்கம்.